எழில் சுடர் சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். அபியை முன்னாடியே வந்து சுடர் அவமானப்படுத்துகிறாங்க. சுடருக்கு வந்து முதல் மரியாதை கொடுத்து தன்னோட அம்மாவாக வந்து அபி செம்ம எமோஷ்னலாக ஏற்றுக்கிட்டாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அபி வந்து சேரில் வந்து உட்கார வச்சுட்டு சந்தனம் எல்லாம் தடவி முடிக்கிறாங்க எல்லாரும். அப்போ வந்து அபி முன்னாடியே வந்து சுடர் வந்து பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க அத்தை வந்து முதல்ல வந்து சாப்பாடு ஊட்டி விடலான்ட்டு வர்றப்ப, நிப்பாட்டுங்க ஒரு நிமிஷம், எனக்கு வந்து இதை வந்து சுடர் தான் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொன்னோன்னே, சுடர் அம்மா பண்ணாலே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே, அவங்க பண்ணதுக்கப்புறம் நீங்கள் எனக்கு சாப்பாடு ஊட்டி விடுங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இங்கே பாருமா, அப்படிலாம் செய்யக்கூடாது, இதை அத்தைக்காரி நான் தான் முதல்ல உனக்கு செய்வேன் அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாருங்கள் ஒரே ஒரு நிமிஷம், அவ சுடர் வந்து உன்னோட அம்மா கிடையாது, சித்தி தான் அப்படின்னு சொன்னது. யார் சொன்னா சித்தின்னு? ஒரு குழந்தைக்கு வந்து யார் நல்லது கெட்டது எல்லாத்தையும் வந்து எடுத்து சொல்கிறாங்களோ அவங்க தான் அம்மா, கரெக்டாக அப்படின்னு. ஆமாம் அப்படின்னு வந்து அபி நல்ல பெரிய மனுஷியாக அட்டகாசமாக பேசுகிறாங்கன்னே சொல்லலாம். அப்போ எனக்கு எல்லாமே நல்லது கெட்டது சொல்லி கொடுத்த என் அம்மா வந்து சுடர் தான், சித்திலாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு, நீ உங்களை வந்து நான் இன்றைக்கி தான் என் வாழ்க்கையில் முத முறையாக பார்க்குறேன் அத்தைன்னு சொல்கிறீங்க, என் சொந்தக்காரனாக இருக்கீங்க, இருந்துட்டு போட்டோம், ஆனால் எனக்கு வந்து என்னோடய அம்மா சுடர் அம்மா தான் வந்து எனக்கு முதல்ல சாப்பாடு ஊட்டி விடணும் அப்படின்னு சொல்லி எல்லார் முன்னாடியும் வந்து சுடரை விட்டு கொடுக்காம சந்தோஷப்படுத்தி ஓரமாக அழுதுகிட்டு இருந்த சுடரை வந்து, வா சுடர், நீ தான் எனக்கு முதல்ல வந்து சாப்பாடு ஊட்டி விடணும், அதுக்கப்புறம் தான் மற்றவங்கெல்லாம் எனக்கு அப்படின்னு சொல்லி மேடைக்கு வர வச்சிடுறாங்க. பார்த்தோன்னா வந்து கனகொலியிலேருந்து எல்லோரும் வந்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம அபி வந்து எவ்வளோ அழகாக வந்து பக்குவமாக வந்து பேசுகிறா, இவ மட்டும்தான் வந்து சுடரை ஏற்றுக்காமல் இருந்தா, ஆனால் இப்போ பாரு சுடர் வந்து கௌரவத்தில் சின்னதாக களங்கம் கூட இருக்கக்கூடாதுன்னு அபி நினைக்கிறா. ஆக மொத்தத்தில் இவங்க ரெண்டு பேரும் அம்மா பொண்ணா அட்டகாசமாக இருக்குது இவங்களை பார்க்குறதுக்கே அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து சுடர் வந்து எடுத்துகிட்டு வந்து சாப்பாடு ஊட்டி விடுறாங்க அபிக்கு. அப்போன்னு பார்த்தா அழ ஆரம்பித்தோடனே, அழாத சுடர், உனக்கு எப்போதுமே நான் இருக்கேன், நாங்கள் 4 பசங்களும் உன்னோட பசங்க தான், நீ தைரியமாக இருக்கணும், உன்னை வந்து நான் அப்படிலாம் வந்து விட்டு கொடுத்துட மாட்டேன் யார்கிட்டையும் அப்படின்னு சொன்னோன்னே எமோஷ்னல் ஆகுறாங்க. இதை பார்த்து எழில் வந்து சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே வந்து கனகோலி பாட்டியும் வந்து பார்க்குறாங்க. இனிமே வந்து இந்து மாதிரியே வந்து எல்லா குடும்பத்தையும் வந்து நல்லபடியாக நீ வந்து பார்த்து பண்ணி எனக்கு சுடர் வந்து உன் மேலே எனக்கு அளவு கடந்த நம்பிக்கை அப்பயே இருந்துச்சு, ஆனால் இப்போ வந்து பசங்களும் உன்னை வந்து மனப்பூர்வமாக வந்து இந்து மாதிரியே நினைக்க ஆரம்பித்ததை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அங்கே ஓரமாக சுப்பிரமணியம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சுடரை வந்து அவ்வளோ அன்பு பாசத்தோட நினைக்கிறதெல்லாம் பார்க்க இந்த குடும்பத்தில் ஏற்றுக்கிட்டது ரொம்ப சந்தோஷத்தோட பூரிப்போடு அவங்க பார்க்குறாங்க. மனோகரி வழக்கம் போல் வந்து கடுப்பில் ஓரமாக நிற்கிறாங்க. அவங்க போடுற திட்டம்லாம் தோல்வி ஆகிட்டே இருக்கு.